காஞ்சிக்கு அருகில் இன்னொரு காமாட்சியம்மன் திருக்கோவில் திருவண்ணாமலை மாவட்டத்தில் செய்யாறு தாலுகாவில் உக்கல் என்ற அழகான கிராமத்தில் அமைந்துள்ளதுங்க. காஞ்சிபுரத்திலிருந்து இருபது கிலோமீட்டர் தொலைவில் இந்த திருக்கோவிலானது அமைந்திருக்கு. ஐந்து நிலை ராஜகோபுரத்துடன் இரண்டு நுழைவாயிலுடன் விசாலமான பரப்பளவில் கண்ணை கவரும் வண்ணம் பழமையான கலை கட்டட வடிவமைப்புடன் அமைந்துள்ளதுங்க. காஞ்சி என்றாலே அன்னை காமாட்சி நம் கண் முன்னே தீட்டப்படாத ஓவியமாய் ஒரு கண நேரத்தில் தோன்றுவார். அகிலங்கள் அனைத்திலும் அருளாட்சி செய்யும் நாயகியாக தன் அருட்கருணை பொங்கும் திருவிழி பார்வையினால் தன்னை நாடி வந்து துதித்து தொழுகின்ற அடியார்களின் விருப்பங்களை எல்லாம் நிறைவேற்றி அருளக்கூடிய அன்னைதான் காமாட்சி அம்மன். தற்போது இந்த உக்கல் என்ற கிராமத்திலும் தன் கருணையை பொழிகின்றார் அன்னை காமாட்சி. இந்த கோவிலை பற்றிய முழுமையான விவரம் கொண்ட வீடியோ நம்ம சேனலில் இடம்பெற்றிருக்கு. நீங்கள் என்னமோ நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.